BHAGWAT GEETA வாழ்வின் வழிகாட்டி நூல். பகவத் கீதை என்பது மகாபாரதம் என்னும் இதிகாசத்தில் ஒரு முக்கியமான பகுதி. குருக்ஷேத்திர போரின் போது அர்ஜுனன் போரிட மனமின்றி இருக்கும்போது கிருஷ்ணர் அவருக்கு உபதேசித்த உரையாடலே பகவத் கீதை. ஏன் பகவத் கீதை முக்கியமானது? வாழ்க்கையின் அர்த்தம். பகவத் கீதை வாழ்க்கை, இறப்பு, கர்மம், ஞானம், பக்தி போன்ற பல தத்துவங்களை ஆழமாக விளக்குகிறது. தனிநபர் வளர்ச்சி. தனிநபர் வளர்ச்சிக்கு உதவும் பல தத்துவங்களை உள்ளடக்கியது. உலகளாவிய அழைப்பு. இது மதம், இனம், பண்பாடு ஆகியவற்றை தாண்டி அனைவருக்கும் பொருந்தும். உலகளாவிய அழைப்பு. பகவத் கீதை என்ன சொல்கிறது? கர்மயோகம் கடமையை செய்வதே முக்கியம் என்று வலியுறுத்துகிறது. ஞான யோகம் ஞானத்தின் மூலம் இறைவனை அடையலாம் என்பதை விளக்குகிறது. பக்தி யோகம் பக்தியின் மூலம் இறைவனை அடையலாம் என்பதை விளக்குகிறது. நிச்சய தத்துவம். எல்லாம் மாறக்கூடியது, மாறாதது ஒன்று மட்டுமே உள்ளது என்பதை உணர்த்துகிறது. பகவத் கீதை நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? வாழ்க்கையை எதிர்கொள்ளும் தைரியம். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. கடமைகளை செய்வதன் முக்கியத்துவம். தனது கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் மனிதன் மகிழ்ச்சி அடையலாம் என்பதை உணர்த்துகிறது. இறைவனை நோக்கி பயணம். இறைவனை நோக்கி பயணம் ஒரு தொடர்ச்சியான செயல்முறை என்பதை விளக்குகிறது. அகிம்சை அனைத்து உயிரினங்களையும் மதிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. பகவத் கீதையை எப்படி பயன்படுத்துவது? தன்னுடனான உரையாடல். பகவத் கீதையின் வசனங்களை தினமும் படித்து அதன் அர்த்தத்தை ஆழமாக சிந்தித்து பார்க்கலாம். வாழ்க்கையில் செயல்படுத்துதல். பகவத் கீதையின் கருத்துக்களை தினசரி வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிக்கலாம். குருவின் வழிகாட்டுதல். பகவத் கீதையை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள குருவின் வழிகாட்டுதலை நாடினால் நல்லது. பகவத் கீதை என்பது ஒரு வாழ்நாள் முழுவதும் படித்து பழகக்கூடிய ஒரு நூல். இது நமக்கு வாழ்க்கையின் பல கேள்விகளுக்கான பதில்களை தருகிறது. மேலும் தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் என்னிடம் கேட்கலாம். பகவத் கீதையின் குறிப்பிட்ட ஒரு அத்தியாயம், பகவத் கீதையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட கருத்து, பகவத் கீதையின் தாக்கம், பகவத் கீதையை எப்படி படிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேளுங்கள். குறிப்பு: இது பகவத் கீதையை பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகம் மட்டுமே. இந்த நூலை ஆழமாக படிப்பதன் மூலம் அதிகமான நுணுக்கங்களை அறிந்து கொள்ளலாம். நீங்கள் பகவத் கீதையின் எந்த அம்சம் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை இழந்தாய்? எதற்காக அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. அதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றவருடையதாகிறது. மற்றொரு நாள் அது வேறு ஒருவருடையதாகும். இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமாகும். இன்று இருக்கும் நிலையை பார்த்து நாளை தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு நொடி போதுமானது. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கிறது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கிறது. நீரில் மிதக்கும் படகானது எவ்வாறு வலிமையான காற்றினால் பலவந்தமாக இழுத்துச் செல்லப்படுகிறதே, அதை போன்றது நமது மனம். ஒரே ஒரு புலனின் இன்பத்தாலே ஈடுபாடு கொண்டால் கூட போதும். அப்புலன் இன்பமானது நமது புத்தி திறனை அறவே குலைத்துவிடும். யோக நிலையில் ஏற விரும்பும் யோகிக்கு தொழிலே கருவியாக கூறப்படுகிறது. அந்த நிலையில் ஏறிய பின் அவருக்கு சாந்தம் கருவியாகிறது. நடக்கப் போகும் நிகழ்வுகளை நடந்த நிகழ்வுகளை நினைத்து வருத்தல் வருந்திக் கொண்டே இருந்தால் தற்போது நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் நாடகமாகிவிடும். உனக்கு உதவி செய்தவரை உன் வாழ்வில் எப்பொழுதும் மறக்காதே. நீ சிந்திய கண்ணீர், நீ பட்ட துன்பம், அவமானம் சில மனிதர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். நீ பட்ட துன்பம் அந்த தெய்வத்திற்கு தெரியும். கர்மா அனைவரும் தக்க பதிலை கற்பிக்கும். கவலையை மறந்து நீ தர்மத்தின் வழியில் செல். அடைவது அனைத்தும் வெற்றி அல்ல, இழப்பது அனைத்தும் தோல்வி அல்ல. நிகழ்வுகள் காலத்தின் கட்டாயம். யாரையும் திட்டாதீர்கள், சாபம் விடாதீர்கள், கெடுதல் நினைக்காதீர்கள். நாம் எதை செய்கிறோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். சினத்தில் பொறுமையாயிரு, செல்வத்தில் எளிமையாயிரு, ஏழ்மையில் நேர்மையாயிரு, தோற்றாலும் முயற்சியுடன் இரு, துன்பத்தில் துணிவுடன் இரு, இன்பத்தில் கனிவுடன் இரு, பதவியில் பணிவுடன் இரு, கடமையில் கருத்தாயிரு, வாழ்வில் சிக்கனமாக இரு, பேச்சில் நிதானமாக இரு, கல்வியை செல்வமாக கொள், கள்ளமில்லா பக்தி கொள். உன் தோழனை அளவாக நம்பு, ஒரு நாள் அவன் உன் எதிரி ஆகலாம். உன் பகைவனை அளவோடு வெறு, அவன் ஒரு நாள் உனக்கு தோழனாக மாறலாம்.
நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதில் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம். பெருமையோ இகழ்ச்சியோ தானாக வருவதில்லை. உங்கள் கடமையை செய்யுங்கள். எல்லாமே அதில்தான் அடங்குகின்றன. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடு நான் இருக்கிறேன், அது போதாதா? நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன்.